Hello friends, welcome to Laddu Samayal. இன்றைக்கி நம்ம லட்டு சமையலில் ஒரு சம்மர் ட்ரிங்க்ஸாக மசாலா மோர் எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவையான பொருள்னு சொல்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு அரை லெமனு, ஒரு பச்சை மிளகாய். காரம் வேண்டாம்னா நீங்கள் பச்சை மிளகாயை அவாய்ட் பண்ணிடுங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சி, கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், உப்பு தேவையான அளவு, தயிர். நான் கெட்டி தயிர் எடுத்து வச்சுருக்கேன், எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஊற்றிக்கலாம். இதில் நான் ஒரு கப் அளவுக்கு தயிர் எடுத்துக்கிறேன். ஒரு மிக்சி ஜாரில் தயிரை நம்ம சேர்த்திக்கலாம். நான் ஒரு மூணு குழிக்கரண்டி நாலு குழிக்கரண்டி எடுத்துக்கிறேன். திக்கான மோராகவே இருக்கட்டும். அவ்வளோதான். அதோட நம்ம எடுத்து வச்சுருக்கிற பொருளெல்லாம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, ஜீரகம், இஞ்சி, கொத்தமல்லி தழை, கொஞ்சம் லெமனு, இன்னும் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அதோட பச்சை மிளகா ஒன்று அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். உப்பு சேர்த்திக்கலாம். மோர் அடித்து எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ கிளாஸில் ஊற்றிக்கலாம். எல்லாம் நைஸாக அரைஞ்சிருச்சு, அதனால் வடிகட்ட வேணாம். ரெண்டு கிளாஸ்லேயும் ஊற்றிட்டோம். மேலே கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். கொத்தமல்லி தழை கூட போட்டுக்கலாம். நான் கருவேப்பிலை போட்டுக்கிறேன். அதுக்கு மேலே கொஞ்சமாக சீரகத்தூள். அவ்வளோதான், நம்முடைய சூப்பரான மசாலா மோர் அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. சம்மருக்கு ரொம்ப நல்லது, உடம்புக்கு குளிர்ச்சியாக இருக்கும். பத்தாவதுக்கு ஐஸ் க்யூப்ஸும் நான் போடுறேன், இன்னும் சில்னஸ் கொடுக்கறதுக்காக. அவ்வளோதான், நம்முடைய டேஸ்டியான மசாலா மோர் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.